ஹாய் friends, வாங்க இன்னைக்கு பாண்டிச்சேரியிலேருந்து ஏம்பலம் போகிற வழியில் இருக்க தென்னம்பாக்கம் ஸ்ரீ அழகர் சித்தர் ஆலயம் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இன்னைக்கு இந்த கோவிலுக்கு நாங்கள் வரலான்னு வந்தோம். என்ட்ரன்ஸ் இதுதான் உங்களுக்கு. இந்த கோவிலில் லட்சக்கணக்கில் பொம்மைங்க இருக்குங்க. இந்த கோவில் திங்கக்கிழமை அமாவாசை நாளில் ரொம்ப விசேஷமாக இருக்கும். இந்த கோவிலில் எவ்வளோ பொம்மைங்க இருக்குது பாருங்களேன் நீங்களே. இந்த கோவிலை சுற்றியுமே ஃபுல்லாக பொம்மைங்க தாங்க இருக்குது. எல்லாருமே வர பக்தர்கள் எல்லாருமே குழந்தைங்க நல்லா படிக்கணும், டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும்னு வேண்டிக்கிறாங்க. குழந்தைங்களுக்கு நல்லபடியாக கல்யாணம் ஆகிறதுக்கு, குழந்தை பிறக்கிறதுக்கு, வேலை கிடைக்கிறதுக்கு, வீடு கட்டுறதுக்கு, வண்டி வாகனம்லாம் வாங்குறதுக்கு எல்லாத்துக்குமே வேண்டிட்டு அந்த வேண்டுதல் நிறைவேறின உடனே எல்லாருமே பொம்மைங்க வாங்கி வைக்கிறாங்கங்க. இந்த பொம்மைகள் எல்லாம் இங்கேயே செய்து கடைகளில் விற்கிறாங்க. நம்ம வாங்கி வச்சிடலாம், எங்கேயும் தேடி அலைய வேண்டியது கிடையாது. எவ்வளோ பொம்மைங்க பாருங்களேன். இந்த கோயிலில் இந்த குவிஞ்சிருக்க இவ்வளோ பொம்மைங்களை பார்க்கும்போது மக்களுக்கு இந்த கோவிலின் மீது உள்ள நம்பிக்கை நமக்கு வியப்பா இருக்குங்க. எவ்வளோ பொம்மைங்க பாருங்க, ரொம்ப ஆச்சரியமா இருக்கு எங்களுக்கே போய் பார்த்ததுக்கு. இது சித்தர் கோயிலுங்க அங்க இருக்கிறது. இங்க சித்தர் வந்து கிணத்திலே ஜீவ சமாதி ஆனாருன்னு சொல்றாங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க, அமைதியா இருக்கு ரொம்ப கோவில் போறதுக்கு பாக்குறதுக்கு ரொம்ப விசேஷமான கோவிலா இருக்குங்க. பாருங்க, இங்க வீடு கட்டுறதுக்காக வேண்டி கல்லால வீடு கட்டி வச்சுட்டு போறாங்க. நிறைவேறின உடனே புதுசா வீடு மாதிரியே சிலை செஞ்சு கொடுக்குறாங்க, அதை எடுத்துட்டு வந்து வச்சிடுறாங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க இந்த கோயில் பார்க்கறதுக்கு. பாருங்களேன் நீங்க, எவ்வளோ கோவிலை சுத்தி சுத்தி ஃபுல்லா பொம்மைங்களா தாங்க இருக்கு எல்லாமே. இது பக்தர்கள் வேண்டுதல் நிறைவேறதுனால வாங்கி வச்சிருக்க பொம்மை தான் இதெல்லாம். ரொம்ப பார்க்கறதுக்கே ஆச்சரியமா இருக்குது. எங்கேயுமே நாங்கள் இந்த மாதிரி பார்த்தது கிடையாது. ரொம்ப சந்தோஷமா இருக்கு எங்களுக்கு. நீங்களும் இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோ நீங்களும் வந்து இந்த மாதிரி இந்த கோயிலை பார்த்துட்டு உங்க வேண்டுதலை வச்சுக்கலாம். நீங்க கோவிலை பார்த்துட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் வீவர்ஸ், இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.